எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் ஒரு சைவ மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறேன். சைவ மட்டன் அப்படின்னா இப்போ ஷாப்ல எல்லாமே நமக்கு கிடைக்குது. Veg chicken, veg mutton, veg fish, veg prawn இதெல்லாமே கூட கிடைக்குது. ஆனால் நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சே தான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இந்த கறி குழம்பு பண்ண போகிறேங்க. இது வந்து சாதாரணமாக நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜில் செஞ்சதுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக கொண்டு வரலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாங்க.
நான்வெஜ் சாப்பிட்ற உங்கள் வீட்டு குட்டீஸ் அடிக்கடி நான்வெஜ் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து மீல் மேக்கரில் செஞ்சதுன்னே சொல்ல முடியாதுங்க. மீல் மேக்கர் வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டு குட்டிமா ஆதிரா வீட்டில் இருந்தாங்க. அவங்க குழம்பு வாசம் வர ஆரம்பித்த உடனே அம்மாச்சி எனக்கு பசிக்குதுன்னு வந்துட்டாங்க. என்ன மட்டன் குழம்பா அப்படின்னு கேட்குறாங்க. நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லுடா அப்படின்னு. மட்டன் மாதிரியும் இருக்குது, என்னென்னு கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் குழம்பு டேஸ்ட்டே கிடைக்குங்க நமக்கு. கறி சுவையை மிஞ்சும் இந்த மீல் மேக்கர் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. சைவ கறி குழம்பு பண்ணுறதுக்கு நான் மீல் மேக்கர் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேங்க. அப்புறம் மீல் மேக்கரை வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா தண்ணியில் 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறுக்கி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது பிழிஞ்சது தான், ஆனாலுமே மறுபடியும் பிழியும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வருது. நல்லா இறுக்கி பிழிஞ்சிடுங்க. இப்போ நல்லா ஆறின மீல் மேக்கரை நான் நல்லா இறுக்கி பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா இறுக்கி பிழிஞ்சாச்சு. இதை வந்து ரெண்டாக நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தியில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிச்சாலே ஈஸியாக வந்துடும். ஏன்னா நல்லா வெந்நீரில் வெந்திருக்கு இல்லைங்களா, அதனால் நான் இந்த மாதிரி பிச்சு தான் எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பிச்சுட்டு வந்துடுறேங்க. இப்போது மீல் மேக்கர் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நான் எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. அதாவது நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அதுலேயே வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவலையும் ஒன்றா சேர்த்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். கசகசா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இந்த கலவை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கிடையில் அந்த மீல் மேக்கரை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். கடலை மாவு ஒரு 100 கிராம் எடுத்துருப்பேங்க. அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். இதிலே கரம் மசாலா 2 சிட்டிகை சேர்த்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு இந்த கடலை மாவில் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணி வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கெலாம் போயிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் சேர்த்துடலாங்க. நம்ம ரெண்டாக பிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மீல் மேக்கர் இதில் சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா சும்மா ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா பெசறினதை நம்ம தனித்தனியாக வந்து எடுத்துட்டு அந்த கடலை மாவோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் குழம்புல போட போகிறோம். இது எல்லாத்தையும் கடலை மாவில் பெரட்டிட்டு எடுத்து வைக்கும்போது ஒரு ஷேப் இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அது வந்து மட்டன் பீஸ் மாதிரி பார்க்குறதுக்கு தெரியும். இப்போ இந்த அளவுக்கு கிடச்சிருக்குங்க. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் தேங்காய் கலவையை நம்ம தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இதையும் அரைச்சிட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. இதில் சோம்பு தான் தாளிச்சிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் வந்து வாழைப்பூ நறுக்குனதுனால அந்த மடல்லையே நான் நறுக்கி எடுத்து வச்சுருந்தேங்க. அப்புறம் 2 தக்காளி பெருசாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கொஞ்சம் மூடி போட்டால் நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் இதுலேயே சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் காரத்துக்கு எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தான் நான் இப்போ சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தனி மிளகாத்தூள் வேணும்னாலும் நம்ம கூட சேர்த்துக்கலாம். இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் வதங்கினா போதுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அந்த தேங்காய் வெங்காய விழுதை இதில் சேர்த்தாச்சு. இதையும் சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி நம்ம குழம்பு கொதிக்கிற அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நம்ம கலக்கி வச்ச குழம்பு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சே இந்த குழம்பு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் கலவையை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம தனித்தனியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மீல் மேக்கர் கடலை மாவை போட்டு பெரட்டி அதை வந்து ஒத்த ஒத்த உருண்டைகளாக எடுத்து இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில் வச்சுட்டு இதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துருங்க. கொஞ்சம் மேலே மிதந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா நம்ம போண்டா மாதிரி ஓரளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா எடுக்கணும். ஏன்னா நம்ம அந்த கடலை மாவெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. சாதாரணமாக இது வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து சும்மா கொடுத்தாலே நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்றேங்க. பொரித்து எடுத்துட்டு இப்போ குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா, நல்லா சிம்லேயே போட்டேன்.
இப்போ குழம்புல தான் வந்து நம்ம இந்த மீல் மேக்கர் உருண்டைகளை சேர்க்க போகிறோம். பாருங்கள், பிச்சு காட்டுறவங்களுக்கு ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ அந்த வெந்து வந்த மீல் மேக்கர் உருண்டைகளை குழம்புல சேர்த்துடலாங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டே நம்ம சேர்த்துடலாம். நம்ம இந்த உருண்டைகள் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2-3 நிமிஷம் போல் குழம்பு கொதிச்சா போதுமானது. அதுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்க வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சைவ கறி குழம்பு கமகமாக வாசத்தோட ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த சைவ கறி குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம எதுவுமே வந்து கடையிலெல்லாம் வாங்கலை. நம்ம வீட்லேயே வந்து இவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்களேன். இப்போ எங்கள் குட்டிமா வாசம் வந்த உடனே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது அம்மாச்சின்னு சொல்லிட்டாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம புரட்டாசி மாதம் பங்குனி மாதம்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? அந்த சமயத்தில் இந்த மாதிரி குழம்பெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த சைவ கறி குழம்பு நான் வந்து லஞ்சுக்கு தாங்க பண்ணேன். இது சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி மீல் மேக்கரை நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதுலேயே வந்து கிரேவியாக செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நான் அதையும் உங்களுக்கு ஒரு நாள் நான் செஞ்சு காட்டுறேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி சுக்குமல்லி காஃபி இதெல்லாம் கூட எங்ககிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.